Tamil cine talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்களது சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் பெருசு அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை கார்த்திக் சுப்புராஜின் ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் தயாரிச்சிருக்கு. படத்தில் வைபவ், சுனில், சாந்தினி, நகலேஷ் தனம், ரமா, நிகாரிகா, தீபா சங்கர் மற்றும் பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தை எழுதி இயக்கியிருப்பது இளங்கோராம். படத்துக்கு ஒளிப்பதிவு சத்யா திலகம், அருண்ராஜ் இசை அமைச்சிருக்காரு, பாலாஜி வசனம் எழுதியிருக்காரு. இந்த படம் நெலும் குலானா அப்படிங்கிற ஒரு சிங்கள மொழி படத்தோட தமிழ் ரீமேக். அந்த சிங்கள மொழி படத்தையும் டைரக்ட் பண்ணிருக்கிறது இதே இளங்கோராம் தான். இந்த படம் ஒரு அடல்ட் கண்டென்ட் அப்படி சொல்லி தான் முதல்ல பிரபலம் பண்ணாங்க. இது அடல்ட் கண்டென்ட் இல்லை, போர்னோகிராஃபி படம் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் இவ்வளவு கேவலமான படம் வந்ததில்லைன்னு நம்ம சொல்லலாம். இந்த கேவலமான படம் இரட்டு அறையில் முரட்டு குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேவலமான படம் இது. அந்த கேவலமான வரிசையில இந்த கேவலமான படமும் இடம் பிடிச்சிருக்கு. அவ்வளவுதான். படத்தோட கதையே வெளியில சொல்ல முடியல, அவ்வளோ கேவலமா இருக்கு. இதை எப்படி நான் வெளியில சொல்றதுன்னு தெரியல. படத்தோட கதை என்னன்னு இந்த டைரக்டர்கிட்டே கேட்டால் கூட அவர் ஓப்பன் மைக்கில் சொல்ல முடியாது. ஆனால் நேற்று அவர் ரொம்ப பெரிய பிராண்ட் மைண்டோட இருக்காராம். அதனால பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட ஆண் குறி ஆண் குறின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதையும் மற்றவங்ககிட்ட சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு வீடு நடு வீட்டில் டிவியில் இதை சொல்ல முடியுமா? அறிவு வேணா கேட்டால் நாங்களே இந்த காலத்து இளைஞர்கள், எங்களுக்கு இது மாதிரி இருந்தால் தான் வேணும்னு. அதாவது செக்ஸுவலாக வேணும், எல்லாமே செக்ஸ் தான் வேணும், செக்ஸ் தான் இவங்களுக்கு தேவை, செக்ஸ் ஒன்று தான் இவங்களுக்கு சோறு போடுது, செக்ஸ் ஒன்று தான் இவங்களுக்கு சோறு, சோறுக்கு பதிலாக செக்ஸ் இருந்தாலே போதும் அப்படின்றாங்க. இப்படித்தான் நம்முடைய இளைய சமுதாயத்தினரை கெடுத்துக்கிட்டே வர்றாங்க. அப்படி ஒரு கெடுக்கப்பட்ட ஒரு நோக்கத்தோடு, கெட்ட நோக்கத்தோடு வந்திருக்கும் ஒரு படம் தான் இந்த படம். படத்துடைய கதைப்படி படத்தோட நடிச்சிருக்கிற ஒரு பெரியவர் ஒருத்தர் வீட்டில் இறந்துட்டாரு. அவர் வைபவ் சுனில் ரெண்டு பேரோட அப்பா. அவர் இறந்த அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவருடைய ஆண் உறுப்பு ரொம்ப நீளமா டெப்தா ஒரு ஆண் குறி ஆண் உறுப்பு வந்து உடல் உறவின் போது எவ்வளவு ஸ்ட்ரைட்டா இருக்குமோ அது மாதிரி இருக்கு. அதை இவங்களால அடக்க முடியல, அடக்க முடியலையா. அதனால கடப்பா இது நெல் குத்துற இதை வச்சு செஞ்சு பார்க்குறாங்களாம், அது உருட்டி பார்க்குறாங்களாம். உலக்கை இருக்குல்ல, உலக்கையை வச்சு உருட்டிகள்லாம் பார்க்கலாம், அதெல்லாம் டைலாக்ல இருக்கு. இந்த கூத்தை யார் யாரெல்லாம் பார்க்குறா அப்படின்னா, அந்த இறந்தவரோட ஒய்ஃப் நக்கலேஷ் தனம், இறந்தவரோட மருமகள் சாந்தினி, இறந்தவரோட வருங்கால மருமகள் நிகாரிகா, ரெண்டு மகன்கள் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வர ஆட்டோ டிரைவர் பார்க்குறான், அப்புறம் டாக்டர் பார்க்குறாரு, அப்புறம் அந்த வீட்டுக்கு வர மந்திரவாதி ஒருத்தரும் பார்க்குறான். இவ்வளவு பேர் பார்த்து முயற்சி பண்ணி அந்த அடங்க மறுக்கிற ஆண் உறுப்பை என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. இப்ப அவரை படுக்க வச்சா அது வெளியில இருந்து வந்து ஊர்க்காரங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், பார்த்தா எல்லாரும் கேவலமா நடப்பாங்க, இதுவே கேவலமா. அதனால இதெல்லாம் செல்லாம எதையாவது செய்யுமான்னு அம்மா வந்து மகன்களுக்கு உத்தரவு போடுறாங்க. இப்ப மகன்கள் இரண்டு பேரும் இதை எப்படி தடுக்கிறது, இதை எப்படி மக்க வெளியாட்களுக்கு சொல்லாமல் அப்பா செத்ததை உறுதிப்படுத்துறது, அப்பா எப்படி அடக்கம் பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவங்க யோசிச்சு கடைசியா செஞ்சு முடிச்சாங்களா அப்படிங்கிறது அந்த படத்துடைய கதை. கேட்கறதுக்கே கேவலமா இல்லை, மகா கேவலமா இருக்கு. இந்த கதையை நம்ம உருட்டணுமா, இந்த கதையை நம்ம வெளியே சொல்லணுமா? அசிங்கம், மகா அசிங்கம், இதை சொல்லவே முடியல. அதுல இந்த மூணு பொண்ணுங்க வேற அதை பாக்குறாங்கன்னு சொல்லி அவங்கள பார்க்க வச்சு வேற எடுத்திருக்கான் பாருங்க. ஜீரணிக்கவே முடியல. இப்படி ஒரு மனம் வந்து இந்த டைரக்டருக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இவன் தமிழ்னு வேற சொல்றாப்புல. சத்தியமா இந்த இயக்குனர் யோசிச்சு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி இந்த இருட்டறையில் முரட்டு குத்து மாதிரியான செமி போர்னோ மூவிஸ் எல்லாம் எடுத்த டைரக்டர்லாம் இன்னைக்கு காண போயிட்டாங்க. எங்க இருக்காங்கன்னே தெரியல. அப்படித்தான் இந்த டைரக்டரோட நிலைமையும் ஆகும், ஆகணும். இதெல்லாம் விட்டுட்டு படத்துல நடிப்புன்னு ஒன்று பார்த்தா ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா போர்னோ காமெடி நமக்கு எதுக்கு? நம்ம தானே கேட்குறோம். எத்தனையோ காமெடிகள் இருக்கு, எவ்வளவோ நல்ல நல்ல காமெடிகள் கொடுத்த கலைஞர்கள் சினிமாவில் இருக்காங்க. எத்தனையோ நல்ல நல்ல காமெடி படங்கள் நமக்கு வந்திருக்கு. ஏதோ டபுள் மீனிங்னா ஒரு ஆண் பெண் உடலுறவை பத்தி பேசுற டபுள் மீனிங் தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். நிறைய கவுண்டமணி, செந்தில், வடிவேலு எல்லாருமே பேசியிருக்காங்க, விவேக்கு எல்லாருமே பேசியிருக்காங்க, யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இது அதையெல்லாம் தாண்டின ஒரு வைக்கிரமான ஒரு காமெடி. அந்த காமெடியை வச்சுக்கிட்டு ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு இந்த படத்தை நீங்களாம் பார்க்கணும், பயங்கரமா இருக்கு, பயங்கர காமெடியா இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னா எப்படி? அதுலயும் இதை விட கூமுட்டத்தனம், குடும்பத்தோட வந்து பாருங்கன்னு வேற டைரக்டர் சொல்றாப்புல. இல்லை எதை வச்சு அடிக்கிறதுன்னு தெரியல உங்களையெல்லாம். அவ்வளவு கேவலமா போச்சு தமிழ் சினிமா. ரொம்ப கடுப்பா வருது. எவ்வளோ நல்ல படங்கள், நல்ல கதைகள் தயாரா, எவ்வளோ நல்ல கதைகள் க காத்துட்டு இருக்கு, எவ்வளோ நல்ல கதைகள் எடுக்க முடியும், எத்தனையோ கதைகள் க வெயிட்டிங்ல இருக்கு, எத்தனையோ எடுக்கப்பட வேண்டிய கதைகள் வந்து எடுக்கப்படாம இருக்கு. எவ்வளவோ நல்ல நல்ல டைரக்டர்கள் வாய்ப்பு கிடைக்காம உட்காந்துருக்காங்க. இந்த லட்சணத்துல இந்த மாதிரி ஒரு படம் எடுத்த ஒரு கிரிமினலுக்கு கிரிமினல் தான், கண்டிப்பா அது கிரிமினல் குற்றம் தான். ஆனா இது சினிமா அப்படிங்கிறதுனால தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா சென்சார் போர்டு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு. Porno movie, semi porno movie. இப்ப சென்சார் போர்டுக்கு என்ன பிரச்சனைனா, செமி போர்னோ மூவி கொண்டு வா, போர்னோ மூவிஸே கொண்டு வா, ஆனா ஜாதி பிரச்சனை எழுப்பக்கூடாது, அரசியல் ரீதியா யாரையும் திட்டக்கூடாது. அதாவது அரசியல் வியாதிகள் தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன சொல்றாங்க, ஏதோ செமி போர்னோ மூவியா எடுத்து தள்ளுப்பா, அதை விட்டு அதை ஒன்றும் கேட்காத, நம்மளை யாரும் திட்டக்கூடாது, நம்ம கையில எவனும் கை வைக்கக்கூடாது, நம்ம தலையில கை வைக்கக்கூடாது. இந்த நாடு எங்க நாசமா போயிட்டு இருக்குங்கிறது பாருங்க. சென்சார் போர்டு கண்டுக்கலைன்னா இதெல்லாம் என்ன படம்? எத்தனையோ அரசியல் படத்தை எல்லாம் நிறுத்துறவன் இந்த கன்றாவியை நிறுத்தக்கூடாத, இந்த கன்றாவிக்கு சென்சார் தர தரமாட்டி சொல்லியிருக்கலாம்ல, கண்டிப்பா பாராட்டி இருக்கலாம். அதை விட்டு இதை அரசியல் படம் எடுக்கிறாங்க, இதை வரலாற்று படம் எடுத்தா உடனே தடையாம். ஏன்னா அதை விட இதாண்டா முக்கியம், விளக்க விளக்கெண்ணெய்களா வெங்காயங்களா, நாடு தாண்டா முக்கியம். நாட்டுக்கு முதல்ல இளைய சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுங்கடா முதல்ல. இப்படி ஒரு கேனத்தனமா கிறுக்குத்தனமா படத்தை எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு இந்த படத்தை பாராட்டிங்க, வாழ்த்துங்க, எங்களுக்கு நல்ல நல்ல காமெடியை கொண்டாடுங்க, நான் குடும்பத்தோட போய் கொண்டாட முடியுமாடா? இதெல்லாம் ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா யாராவது வீட்டுல? அசிங்கம், மகா அசிங்கம் அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தை விமர்சனம் பண்ணவே கூடாது. ஆனால் இந்த திரைப்படத்தை பற்றி என்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த கோபத்தோட இதை படத்தை பத்தி சொல்றோம். படம் பார்க்கணும்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க, வேண்டாம். ஒரு தவறான வாதம், ஒரு தவறான விகாரமான ஒரு வைக்கிரம் உங்களுடைய மனதில் ஆழமாக பதிந்துவிடும். அதற்கு பிறகு நீங்கள் இந்த பெண்களை பார்த்தாலும் இது மாதிரி டபுள் மீனிங்ல பேசுறதுக்கு உங்க மனசு கண்டிப்பா தோணும். இதுதான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கின்ற ஒரு உணர்வு. அந்த உணர்வை தூண்டி விடக்கூடாது. எல்லா மனிதர்களுக்கும் அந்த உணர்வு இருக்கு, எனக்கும் இருக்கு. ஆனா அதை தூண்டி விடக்கூடாது. தூண்டி விடுற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கு. அதனால இந்த படத்தை பார்க்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு உறுதியா சொல்றேன். என்னுடைய சினிமா விமர்சனத்தை தான் பதினஞ்சு வருஷ சினிமா விமர்சனத்துல முதல் முறையா ஒரு படத்தை பார்க்க வேண்டாம்னு சொல்றது இதுதான் முதல் முறை. அது இதுக்காக தான், புரிஞ்சுக்கங்க மக்களே. நன்றி, வணக்கம்.